அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy Ibra's World. இன்றைக்கி காஞ்ச கருவாடு வச்சு செம்ம டேஸ்டியான கிரேவி ஒன்று செய்யப்போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சாஸ்பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த சாஸ்பேனில் மீன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெயானது ஃபஸ்ட் நான் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெயானது ஃபஸ்ட் நமக்கு நல்லா சூடேறி வரட்டும். எண்ணெயானது சூடேறுமே நான் வச்சுருக்க அதாவது ஈக்கம்பிளிஸ் காஞ்ச கருவாடானது இதில் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த கருவாடானது ரொம்ப வந்து ஃப்ரை ஆகாமல் ஓரளவு வந்து ஃப்ரை பண்ணுற அளவு ஃபஸ்ட் நான் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த காஞ்ச கருவாடை ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதே சாஸ்பேன்லேயே அந்த எண்ணெயிலேயே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் ஸ்லைஸாக கட் பண்ணது அதை இதோடு சேர்த்துட்டு லைட்டாக வந்து வதக்கி விட்டுட்டு அதோடு கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிள்ளையான சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் லைட்டாக வந்து டிரான்ஸ்பரண்ட் ஆனாலே போதும், கோல்டன் கலர் வர வேண்டிய அவசியம் கிடையாது. வதங்கி வரவே அடுத்து வச்சுருக்க தக்காளி வந்து ஒரு தக்காளி அதை வந்து இதோட சேர்த்துட்டு அதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த தக்காளி தக்காளி லைட்டாக வந்து வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ரெட் சில்லி பவுடருக்கு பார்த்திங்கன்னா அந்த மிளகாத்தூள் வந்து இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதை வந்து எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வந்து இதை பச்சை வாசனை போகிற அளவு வந்து வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ இது எல்லாமே நம்மளுக்கு வதங்கி வரமே அடுத்து நம்ம சேர்த்துக்கோம் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வேகிறதுக்கு கொஞ்சம் அதாவது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி சேர்க்குறேன். தண்ணி சேர்த்துட்டு அதையும் வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது எல்லாமே தண்ணியில் நமக்கு வதங்கி வரும்போது பச்சை வாசனையே போய் அதே மாதிரி நம்ம செம்ம சூப்பராக வரும். அடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சு, இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வருத்தம் பார்த்தீங்களா கருவாடை அதை இதோடு சேர்த்து வதக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு நிமிஷத்தில் போதும். இது எல்லாமே மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு செம்ம சூப்பராக வந்து டேஸ்டியான நம்மளுக்கு கருவாட்டு கிரேவி ரெடி ஆகுது. டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நீங்களும் இந்த கருவாட்டு கிரேவி ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறது சொல்லுங்கள். Thank you.